நாளை தன் பத்தாம் தேதி அஞ்சாம் மாதம் இருபத்தி நாலாம் வெள்ளிக்கிழமை தங்கவயில் எம்எல்ஏ அன்பு சகோதரி கலா சசிதர் அவர்கள் பிறந்த நாளை என்னுடைய சார்பிலும் என்னுடைய நண்பர்கள் சார்பிலும் எங்கள் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்கள் சாப்பிடும் என்னுடைய வார்டு சாப்பிலும் மனமார்ந்த இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் மேலும் எம்எல்ஏ ரூபா அவர்கள் தங்கவியலுக்கு நல்லதை செய்யணும் நல்ல டெவலப்மெண்ட் செய்யணும் நல்ல இண்டஸ்ட்ரீஸ் கொண்டாடணும் இந்த அம்மா தங்கவையில் எம்எல்ஏ ஆகி நல்ல டெவலப்மெண்ட்களை பண்ணி சேர்ந்து கொண்டிருக்கிறார்கள் மீண்டும் மீண்டும் இதே பிறந்த நாள் வாழ்த்துகளில் இந்த அம்மா ஒரு நல்ல மினிஸ்டர் ஆகணும் அவருடைய ஃபேமிலி அவருடைய குடும்பம் அவருடைய பிள்ளைகள் கணவர் அவருடைய அப்பா அம்மா எல்லாமே அவருடைய ஆசீர்வாதத்தில் இந்த அம்மாவுக்கு எந்த நோன்னொடி இல்லாமல் செல்வத்தோடோ பதவியோடோ நல்ல மாதிரி வாழும் என்று வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் எங்களுடைய செவன்த் வார்டில் நான் ஒரு காங்கிரஸ் க கட்சி சீனியர் லீடர்ந்து நான் தான் சொல்லிக்கணும் அவங்களுக்கு தெரியுமா தெரியலையா இருந்தாலும் எங்களுடைய சகோதரி நான் சின்ன வயசுலேருந்து அந்த அம்மாவை பார்த்து வளர்ந்து வந்தவங்க கூட வந்தவங்க அந்த ஃபேமிலியில் நான் ஒரு ஒருவனாக இருக்கிறேன் இருந்தாலும் அவங்க எங்களை மறந்தாலும் நாங்கள் மறக்க முடியாது எங்கள் அது எங்க சகோதரி எங்க சகோதரிக்கு பிறந்தநாள் வாய்ப்பை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் அந்த அம்மா நல்ல மாதிரி வாழணும் நல்ல மாதிரி மக்கள் சேவை செய்யணும் மக்களுக்காகவே சேவை செய்யணும் மக்களுக்காக வந்து எல்லா ஃபேமிலியும் தியாகம் பண்ணிட்டு வந்தது என்னுடைய சகோதரி ரூபாக்கலா எம்எல்ஏ அது எல்லாருக்குமே தெரியுமோ தெரியாது தெரில இப்போ குரங்குகளுக்கு தெரியுமோ தெரியல எனக்கு தெரில அந்த அம்மா இப்படி எல்லாம் கஷ்டப்பட்ட இந்த தங்கவயல் மக்களுக்காக சேவை செய்யணும்ன்ட்டு தியாகம் பண்ணிட்டு தான் வந்தது தங்கவயலில் வேலை செய்யணும் தங்கவயல் மக்களுக்காக வேலை செய்யணும்ன்ட்டு டூ தௌசண்ட் எயிட்லேருந்து வந்தது தான் என்னுடைய அன்பு சகோதரி ரூபா இது யாரும் மறக்கக்கூடாது இந்த அம்மாவோட திடீர்னு வந்து வானத்தில் வந்து குச்சில் இல்லை தனியாக ஆயிட்டுனா அந்த எங்கேயோ தமிழ்நாட்டிலருந்து வரல அந்த அம்மா தங்கவையில் டிஸ்ட்ரிக்டில் பிறந்து சிக்ஸியில் வந்து இந்த ஊரை காப்பாற்றணும் எத்தனையோ எம்எல்ஏ இருந்தாங்க இத்தனையோ எம்எல்ஏ என்னென்னா செய்தாங்க நமக்கு இந்த அம்மா நிறைய சேவை செய்ததே தங்க வயலுக்கு மக்களுக்கே தெரியும் நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அந்த அம்மா ஒரு நல்ல பதவி வந்து ஒரு இண்டஸ்ட்ரியல்ஸ் கொண்டாடணும் அந்த ஊர்ல எத்தனையோ எம்எல்ஏங்கள் வந்து இண்டஸ்ட்ரியல் போடுற அதை போடுறேன்ட்டு எல்லாம் எம்எல்ஏ ஆக்கிடுவோம் நிறைய பேர் ஆனால் இந்த ஊர்ல நீ வந்து இண்டஸ்ட்ரியல் அதை நேற்று பேப்பர்ல கூட நேற்று ஒரு நியூஸில் கூட நீங்கள் வந்து பார்த்துக்கலாம் ப்ளஸ்காருக்கோ தெரியும் மக்களுக்கும் தெரியும் இது கவர்மெண்ட்டே டிசிஷன் எடுத்துட்டு இருக்கிறாங்க அமௌண்ட் ஒதுக்கிறாங்க சைட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கிறாங்க சைட் பர்சேஸ்க்காக அந்த அமௌண்ட்டை கட்டிக்கிறாங்க இது மகிழ்ச்சி மகிழ்ச்சியான நிக இது நேரம் இது நேற்று செய்தி நேற்று வந்து வந்தது நாளைக்கு வெள்ளிக்கிழமை அந்த அம்மாவுடைய பிறந்த நாள் போன வருஷம் அந்த அம்மாவுடைய போலிங்கே அதாவது எம்எல்ஏ எலெக்ஷன்ஸு போலிங்கு போலிங் டைமில் எங்கள் வார்டில் என்னுடைய வார்டை பொறுத்த மட்டும் விஷயாபி ரூபக்கல்லா சசிதர் என்று ஓட்டு போட்டாங்க இது என் கண்ணு முன்னால என்னுடைய வார்டில் நான் அந்த கதை இந்த வருஷம் என்னுடைய வார்டில் வாழ்த்துக்கள் நாள் வாழ்த்துக்கள் தெரிவித்து கொள்ளுக்கணும் அதே போல் இன்னைக்கு இண்டஸ்ட்ரியல்ஸ் வந்து நம்ம ஒன்று நேற்று வந்த பேப்பரில் நான் பார்க்க சொல்ல எல்லா டிசியிலேருந்து டி இது சிஎம் செக்ரட்டரிலேருந்து எல்லாமே இடத்த வந்து பார்த்துட்டு ஆர்டர் பண்ணுன்ற ஒரு டிசிஷன் எடுத்துக்கலாம் அதே போல் ஒன்றுன்னு சொல்ல போனால் போலீஸ் வந்து ட்ரைனிங் சென்டர் வந்து ஆல்ரெடி இருந்து தான் அங்கே வந்து இருந்து எல்லாம் வந்து போயிடுது தான் ஆனால் இந்த அம்மா முயற்சி பண்ணி எடுத்துக்கிறாங்க பாரு இதுக்கு எங்கள் காங்கிரஸ் சார்பில் தங்கவில் சார்பில் தங்கவியல் மக்கள் சார்பில் அந்த அம்மாவுக்கு நன்றி தருவேன் நிச்சயமாக ஃபேக்ட்ரி வர்றது நிச்சயம் எது மாற்றமே இல்லை அது இந்த தங்கவேலுக்கு ஒரு விடிவெளி தங்கவெலுக்கு ஒரு விடிய காலம் வந்துக்குது இத்தனை வருஷம் நம்ம வந்து காங்கிரஸில் ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் எம்எல்ஏ இல்லாத வாழ்ந்துட்டோம் கட்சி வளர்த்தோம் நாங்கள் எம்எல்ஏ இல்லாத கட்சி வளர்த்தோம் எல்லா தலைவருங்கிட்டே அடிப்பட்டு ஓதா போட்டு தான் வந்தது தலைவருங்கிட்டெல்லாம் ஆனால் போட்டு கட்சி எங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் இப்போ இதான் யாரோ நம்ம நண்பர் சொன்னார் பொம்பாடிச்சா சாமி வருதுன்ட்டு ரோட்டில் பொம்பாச்சுன்னு போவான் திடீர்னு சாமி வந்துடும் ஆனா எதுக்காக வந்து சாமி அது சாமி மேலே பக்தி ஆனால் எங்களுக்கு காங்கிரஸ் மேல பக்தி காங்கிரஸ் கொள்கை மேலே பக்தி காங்கிரஸ் யார் வந்தாலும் ஜே நேரு பூச்சாரு ஜெய போட்டோம் இந்திரா காந்தி வந்து ஜெய போட்டோம் ராஜீவ் காந்திக்கு ஜெய போட்டோம் சோனியா காந்திக்கு ஜெய போட்டுக்கிறோம் இப்போ இருக்கிற ராகுல் காந்திக்கு ஜெய போட்டுக்கிறோம் காங்கிரஸ் காங்கிரஸ் எங்களுடைய கொள்கை காங்கிரஸ் இந்த காங்கிரஸ்ல இது போல ஒரு எம்எல்ஏ நம்ம ஊருக்கு வந்து ஒரு பெண்மணி ஐரன் பெண்மணி நம்ம சொல்லலாம் அவ்வளவு தைரியமா இந்த ஏரியால வந்து செய்துக்கிறாங்கன்னா அதை நம்ம பாராட்ட வேண்டிய விஷயம் இந்த அம்மா நிச்சயமா தாக்கி போடுவாங்க தங்கவியுக்கு ஒரு விடிவெளி ஆகும் தங்கவியுக்கு விடிவெளி ஆச்சுன்னா அதுக்கு ரூபாக்கு தான் அது சேரும் தங்கவியல் எம்எல்ஏக்கு தான் சேரும் கூறி இந்த பிறந்த நாள் வாழ்த்துக்கள் எங்கள் குடும்பத்தில் சார்பில் உடனே சொல்ல போனா என்னுடைய மனைவி பிள்ளைகள் என்னுடைய சகோதரர்கள் என் ஜதிலிருந்து எல்லார் சார்பிலையும் ரூபா கலா சசிதருக்கு என்னுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் கேஜிஎஃப் ஜனங்களுக்கெல்லாம் வணக்கம் நாளை ரூபா மேடம் பர்த்டே மதிப்புக்கும் மரியாதைக்குரிய எம்எல்ஏ ரூபகலா சசிதர் அவர்களே அவருக்கு பர்த்டேனாக்கா இன்னைக்கு கேஜிஎஃபில் எல்லாருமே இல்லை இன்னைக்கு எல்லாமே அந்த அம்மா பர்த்டே கொண்டாடுறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்கோ அவ்வளோ குஷியாக அவ்வளோ இதுவாக இருக்கிறாங்க காரணம் என்னன்னாக்கா அந்தம்மா நிறையா சேவை அறுபது வருஷமா இந்த ஊருக்கு எம்எல்ஏங்கோ என்னானாவோ சொல்லி டாக்டர் போனார ஒரு எம்எல்ஏ ஆனாங்கோ இன்னொருத்தர் என்னன்னாவோ சொல்லி நான் அத்தை பண்ணுறேன் இதை பண்ணுறேன் இது பண்ணுறேன்னு சொல்லிட்டு யாரும் இதே பண்ணல ஆனால் இந்த அம்மா வந்துட்டு இன்னைக்கு எங்களுக்கு கட்சி எம்எல்ஏ வந்து காங்கிரஸில் பொக்கிசோம் அந்தம்மா பொக்கிசம் அந்தம்மா வந்துட்டு இன்னைக்கு எல்லா தலைவர்களோ அவங்கெல்லாம் கூட அந்த அம்மாவை இந்த ஊருக்கு வான்னு சொல்லி கூட்டிட்டு வந்து இன்னைக்கு எம்எல்ஏ ஆனாங்க அது வந்து சந்தோஷம் அந்தம்மா வந்துட்டு ஆஹ் என்ன அந்த மாதிரி வந்துட்டு நல்லா பச்சுங்கோ நல்லா புத்திசாலி அந்தமாவை சொல்லலனாக்கா இரும்பு லேடி ஐரன் லேடி எதனா ஒரு புடி உடும்பு புடி விடுறதே இல்லை அந்தமாவே ஒன்னொன்னா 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 பண்ணி பண்ணி நிற்காங்க இன்னைக்கு நம்மளுக்கே தெரில சிலது அவங்களே பண்ணி நிற்கிறாங்க அவ்வளோ மாதிரி அந்த மாதிரி எம்எல்ஏ வந்து மொத்தம் கடிக்க மாட்டாங்க இன்னைக்கு ஸ்டேட்லேயே வந்து இன்னைக்கு விதான சபைல எதனா பேசுறதுக்கு அந்தம்மா மைக் எத்தாங்களாக்கா ஸ்பீக்கர் பயப்படுறாங்க மினிஸ்டருங்க பயப்படுறாங்க எது பேச போறாங்களா என்னம்மான்ட்டு ஆனா பேசினா விடுறது இல்லை என்னம்மா பேசிட்டு அது சக்ஸஸ் பண்றாங்க இன்னைக்கு வந்துட்டு மைன்ஸ் எங்களுக்கு ரெண்டு கண்ணு மாதிரி பிஜிஎம்எல் ஒன்று பிஎம்எல் இருந்துச்சு பிஜிஎம்எல் மூட்டான் பிஎம்எல் மூட போகிறான் இது ரெண்டு போயிட்டு இன்னிக்கு எங்களுக்கு லைஃபே இல்லை எங்க எங்க மக்கள் நாங்க வாழ்ந்துட்டோம் இன்னைக்கு எங்க பசங்க எல்லாம் டெய்லி டிராவல் பண்ணின்னு ராவம் பகல அவசைப்பட்டுன்னு காத்துல நாலு மணி ட்ரெயின்ல போயிட்டு ராத்திரி பத்து மணிக்கு வராங்க அந்த பிள்ளை எப்போ வருமா என்ன வருமா எப்படியான்னு சொல்லிட்டு இதெல்லாம் நாங்கள் வேதனை பட்டு இருக்கிற நேரத்தில் இன்னைக்கு அந்த அம்மா எங்களுக்கு நம்மளுக்கே தெரியாமல் கேஜப்பில் எல்லாம் சொல்லியிருந்தாங்க எல்லாம் என்ன நினச்சிருந்தாங்க ஐம்பது அறுபது வருஷமா ஃபேக்ட்ரி ஃபேக்ட்ரி ஃபேக்டரி சொன்னாங்க ஐயோ என்ன ஃபேக்டரி எல்லாமே மறந்துட்ட நிலமையில ஆட்டோமேட்டிக்காக அந்த அம்மா முயற்சி பண்ணி ஆர்டர்ஸ் வாங்கினு இன்னைக்கு வந்துட்டு ஃபேக்ட்ரி போடுறதுக்கு இன்னும் என்னென்னவோ போடுறதுக்கெல்லாம் வந்து ரெடி பண்ணியிருக்கிறாங்க இந்த நல்ல நேரத்தில் வந்து அந்த அம்மாவுக்கு வந்துட்டு நாங்கள் என் குடும்ப சார்பத்திலையும் பாட்டி சார்பத்துலயும் கேஜிஎஃப் மக்கள் சார்பத்துலயும் அந்த அம்மாவுக்கு வந்து நன்றி சொல்லி அந்த அம்மா மாதிரி எம்எல்ஏ வந்துட்டு இனி பிறக்க மாட்டாங்க பிறக்க போறதில்லை ஆனா எங்களுக்கு வந்துட்டு இன்னைக்கு ஒரு சீனியர் லீடர் ஆகிடுந்துன்னு அந்த அம்மாவை வந்துட்டு நாங்க நல்லா வாழ்த்தி அந்த அம்மாவுக்கு வந்து கடவுள் நூறு ஆயிசு கொடுத்து இன்னும் அந்த அம்மா வந்துட்டு மேன்மே இந்த ஊருக்கு நல்லது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லது பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவுக்கு நூறு ஆயுசு கொடுத்து கடவுள் நல்ல நோய் நொடி இல்லாமல் அந்த அம்மாவை காப்பாற்றணும் நாளைக்கு பர்த்டே எல்லாம் தேசிய கேஜ பிள்ளைங்க எல்லாம் தெரிஞ்சுங்களா தயசை எந்த ஓரம்னு வேண்டிக்கிறேன் வணக்கம் அன்பாங்க பெரியவர்களே தங்க வயல் மக்களே தங்க வயலில் சரித்திரம் காணாத படைத்த நமது எம்எல்ஏ அம்மா ரூபா அவர்களையும் பிறந்த நாள் பத்தாம் தேதி அவர்களை வாழ்த்துகின்றேன் தங்கவயல் மக்களின் சார்பாக அவரை எல்லோரும் வாழ்த்துவது போல் நானும் அவரோடு சேர்ந்து நானும் வாழ்த்துக்கிறேன் நம்ம தங்க வயலில் ரூபா அம்மா காலை வச்சு பல வேலைகள் நடந்துருக்குது அந்த அம்மாவுக்கு பிறந்த நாள் வந்து பத்தாம் தேதி அம்மா பிறந்த தினம் வந்து பத்து அவங்க மேலே தங்க வயலில் மக்களுக்கு எல்லோருக்கும் பித்து ஆனால் அவங்க தான் நம்ம தங்க வயல் சொத்து அதுபோல் ரூபா அம்மா அவர்கள் வந்து நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி சின்னம் சிறு கைகளை நம்பி சரித்திரம் இருக்குது தம்பின்னு சொன்ன போல் அந்த அம்மா கையை நம்பி சரித்திரம் இருக்குது அந்த அம்மா வந்து இந்த ஊர் ஊரில் காலை வச்சு பத்தாம் தேதி பிறந்த நாள் அன்னிக்க இந்த கர்நாடகா மாநிலமே மாறிடுச்சு கர்நாடக மாநிலமே காங்கிரஸ் கையில் வந்துச்சு அந்த அம்மா பிறந்தனால நீங்கள் தொட்டை இடம் துலங்க வரும் தாய்க்குலமே வருக கை பட்டை இடம் பூமல வரும் நீ வருக ரொம்ப அம்மா அவர்களே அம்மா வந்து எல்லாரும் வந்து அம்மாவை வாழ்த்துவாங்க நானும் சேர்ந்து வாழ்த்துறேன் அம்மாவை வந்து எல்லாரையும் ரோட்டில் போகிறவங்க வரவங்களெல்லாம் கூட அம்மான்னு சொல்லலாம் ஆனால் அப்பான்னு ஒருத்தர் இருக்கிறாருன்னு சொன்னால் அது அவர் கேஹெச் முனியப்பா அவர்கள் அவருக்கும் நன்றி அவங்க அம்மாவுக்கும் நன்றி பெற்றவங்களுக்கு கூட நன்றி சொல்கிறேன் ஏன்னு கேட்டால் இந்த மாதிரி பொன்மகளை எங்களுக்கு தந்ததுக்கு நான் வந்து அவங்கள வாழ்த்துக்கிறேன் அம்மா பிறந்த நாள் பிறந்த நாளைக்கே கேஜப்பில் இருக்க மக்கள் அனைவருமே வாத்தணும் அவங்கள ஏன்னா யாரும் செய்யாததை அந்த அம்மா வந்து இங்கே செய்திருக்கிறாங்கோ அவங்கள பல்லாண்டு பல்லாண்டு ஆயிரம் ஆண்டு வாழ வேண்டும் என்று நான் வாழ்த்துகிறேன் அதே போல் வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து எவ்வளோ பாறை பார்த்தோம் எவ்வளோ பேர் இருந்தாங்கோ யாரும் இந்த அம்மா வந்து ஈடு யாரும் கிடையாது அம்மா வைப்பது தலையில் ரூபா அம்மா வைக்கிறது கனகாமரம் அவங்க அப்பா காங்கிரஸில் ஆழமரம் அம்மா அரசால் வந்து மரம் ஆனால் அம்மாவுக்கு பிடிக்காது விளம்பரம் அதனால் அம்மாவை வாத்துக்கின்றேன் வணங்குகின்றேன் நன்றி வணக்கம் என் நண்பருக்குரிய பத்திரிகளுக்கு அன்பு கந்த வணத்தின் நேரத்தை உண்டை கொண்டு நாளை பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மதிப்புக்குரிய தங்கவியல சட்டமன்ற உறுப்பினர் திருமதி ரூபகலா சசிதார் சசிதர் அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை என்னுடைய சார்பாகவும் என் குடும்பத்தின் சார்பாகவும் எல்லாவற்றுக்கும் மேலாக தங்கவயல் அனைத்து மக்களும் சாப்பாக்கும் அந்த அம்மாவுக்கு எங்களை அன்பா அந்த பிறந்த நலவாக்க தெரிவித்து அந்த அம்மா ஏற்கனவே பல நற்காரங்களை இந்த தங்கவயல் மக்களுக்கு செய்து கொண்டு இருக்கிறார் செய்திருக்கிறார் இன்னும் செய்ய போகிறார் என்பதை இந்த நேரத்தில் சமைத்து கொண்டு எது செய்தாலும் சரி முக்கியமாக தொழில் வளர்ச்சிக்காக பாடுபட்டு கவர்மெண்ட்ல எல்லா வேலைகளும் செய்து முடித்து இருக்கிறார் வர அடுத்த இதே பிறந்த நாள் நல்ல ஃபேக்டரிந்து இருக்கிற வகையில அந்த அம்மா கஷ்டப்பட்டு பாட வேண்டும் அதுக்கு எல்லாருடைய ஆஸ்வாதம் இருக்கணும் நாங்களும் உறுதினா இருப்போம் எந்த மாற்றம் இல்லாம கண்டிப்பா நடக்கும் எந்த தடை வந்தாலும் சரி அந்த அம்மா கண்டிப்பா இந்த தங்களது மக்களுக்கு நன்மை செய்வார் அவர் மெமேல நன்மை செய்ய வேண்டும் என்று நான் இந்த நல்ல பிறந்த நல்வாழ்த்துக்களை ரொம்ப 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 சந்தோஷமா கண்டிப்பாக நான் தெரிவிக்கிறேன் எல்லா சார்பிலும் இந்த வாழ்த்துக்களை அந்த அம்மாவுக்கு சமர்ப்பிக்கிறேன் இப்படி அந்த அம்மா செய்ய வேண்டும் என்ற நேரத்தில் கூறிக்கொண்டு எப்படி தமிழ்நாட்டில் ஒரு பெண்மணியாக இருந்து தங்க தமிழ்நாடு மக்களுக்காக பல நக்கங்கள் செய்து மறைந்திருக்கும் மனமிருக்கு திலத்த அம்மா எப்படி புகழ்ந்து இன்னைக்கு இந்தியவரெல்லாம் இரண்டை அந்த அம்மா புகழ் இன்னைக்கு பேசப்படுகிறதோ அதை விட அதிகமாக தங்கவலில் இந்த ரூபா சசிகலா அவர் பேரை கண்டிப்பாக எல்லாரும் சொல்லுவாங்க அந்த அம்மா செய்கிறாங்க இன்னும் செய்ய வேண்டும் தங்கவில் சார்பாக அந்தமாவுக்கு நல்வாழ்த்துக்களை பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம்